ஓம் சாந்தி. நாம் தினமும் ஆதிதேவ் பிரம்மா பாபாவின் சிரேஷ்டமான வாழ்க்கை வரலாற்றை கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். இன்று பாபா என்ன சொல்கிறார் என்று கேட்கலாம். மாதேஸ்வரி ஜெகதாம்பாள் சரஸ்வதி. சேவை நிலையங்களின் எண்ணிக்கை அதிகரிக்க அதிகரிக்க அவை பலப்படுத்தப்படும் வண்ணம் ஆன்மீக ஊட்டச்சத்தும் தேவைப்படுகிறது. புது புது குழந்தைகள் ஆழ்ந்த அனுபவத்துடன் கூடிய ஆன்மீக புத்துணர்ச்சி வேண்டி நின்றனர். பாப் தாதாவினுடைய போதனைகளை அழகுடன் எடுத்து இயம்பக்கூடியவர்கள் யாராக இருக்க முடியும்? அவர் வருகை தர வேண்டும் என்று தூர தூரத்தில் உள்ள கிளை நிலையங்களிலிருந்து தினம் தினம் ஏராளமான கடிதங்கள் குவிந்த வண்ணம் இருந்தன. எங்கள் இனிமையான அன்பு தாயே, தாங்கள் எப்போது வரப்போகிறீர்கள்? அமைதியை கொண்டு வரும் அருமை தாயே, ஆன்மீக எழுச்சியூட்டும் உங்கள் ஞான கீதத்தை பாடுங்கள். புது உலகிற்கான புத்துணர்வை எங்களுக்குள் நிரப்புங்கள். எங்கள் தெய்வீக தாயே, வானின் நட்சத்திரமான எங்களுக்கு சந்திரனின் ஒளியூட்டச் செய்யுங்கள். இறுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் மாதம் ஜெகதாம்பாள் சரஸ்வதி கான்பூர் புறப்பட்டு சென்றார். இறைவனின் மேலான சக்தி தவக்குடிலில் இருந்து வெளியே பயணமானது. முதல் தேவதை பாரதத்தின் வீதிகளிலே திரும்பவும் வலம் வந்தது. மம்மா கான்பூருக்கு வந்தபோது பிரம்மாண்டமான வரவேற்பு அளிக்கப்பட்டது. அவரது வகுப்புகளில் தினம் தினம் பெரும் கூட்டத்தை சந்தித்தார். புதிய இறை மாணாக்கர்களை ஊக்கமூட்டினார். பத்திரிகையாளர்களுக்கு பொருத்தமாக பதிலளித்தார். தனியாக வந்து ஆலோசனை கேட்டவர்களுக்கு ஆறுதல் அளிக்கும் அன்பு மொழிகளையும் நல்வழி காட்டும் ஆலோசனைகளையும் நயம்பட உரைத்தார். அவரது உரைகள் பரவலாக பிரசுரிக்கப்பட்டன. செய்தித்தாள்களில் வெளிவந்த அவரை பற்றிய கட்டுரைகள் அவரை சந்திக்க வேண்டும் என்ற ஆர்வத்தை பலருக்கு தூண்டியது. அவ்வாறு அவரை சந்தித்து திரும்பியவர்கள் புத்துணர்வு பெற்றனர். பரம திருப்தியடைந்து தம் வாழ்க்கையிலும் நல்லதொரு மாற்றத்தை கண்டனர். உண்மையில் அவர்கள் இவரை போன்ற எவரையும் தம் வாழ்க்கையில் சந்திக்கவில்லை என்ற உணர்வே அவர்களது உள்ளத்தில் மேலோங்கி நின்றது. அப்படி ஜெகதாம்பாள் சரஸ்வதியை சந்தித்த ஒருவரின் புலமை உள்ளம் கீழ்கண்டவாறு பாடிற்று. என்ன பாடினார்கள் கேட்கலாமா? ஓ சக்தியின் வடிவே ஜெகதாம்பாள், உலகின் தாயே, இறைஞான தீபத்தை கரங்களில் கொண்டிருப்பவரே, அனைவரின் அறியாமை மற்றும் விகாரங்களை அழித்து ஆத்மாக்களை சு சுவமான அரியணையேற்றும் ஞான தேவதையே, புன்னகை ததும்பும் நிந்தன் முகம் காணும் எண்ணற்ற உள்ளங்களில் துன்பங்கள் வழிந்தோடி இன்பமும் அமைதியும் நிறையும் ரகசியம்தான் என்னவோ? இனிமையிலும் இனிமையான அன்னையே ஜெகதாம்பாள், உயரிய எண்ணங்களை ஒருங்கே வழங்கும் நினது எண்ணமோ சதா பரமனுடன். இறைவனின் வெற்றி குழந்தையே அழைத்து செல்வீர் எம்மை பிரம்மாவின் நவயுகத்துக்கே. சங்கம யுகத்தில் அழகு நாட்டியமாடும் ஆன்மாக்கள் பிரம்மாவின் புத்திரியே, எங்கள் அன்பு நிறை அன்னையே, ஒளிர்விடும் கண்களால் பிரகாசம் வீசும் நினது பார்வையும் கமலவாய் சத்திய ஞானமும் கொண்டு வருமே இவ்வுலகில் நிச்சயம் சொர்க்கம் தன்னை. மம்மாவின் ஞான சொற்களை விட மிக சிறந்தது அவரது கம்பீர அமைதி. ஒரு சமயம் பொது கூட்டம் ஒன்றில் நடுவில் அமர்ந்திருந்த மம்மாவை ஒளிபெருக்கியில் அறிமுகம் செய்ய வந்தவர் மம்மாவின் பக்கம் திரும்பிய போது மம்மாவின் ஜெகஜோதிமய ஒளிமுகம் அவரை மேற்கொண்டு பேசவிடாது ஆக்கிவிட்டது என்றே சொல்ல வேண்டும். மம்மா எழுந்து மேடையின் நடுவே அமைதியை உருவாய் நின்றார். ஆன்மீக ஒளி உமிழும் அவரது கண்கள் அமர்ந்திருந்த அனைவரையும் விவரிக்க முடியா ஆன்மீக அனுபவத்தில் கவர்ந்து இழு இழுத்தது. இறைவனோடு புத்தியால் தொடர்பு கொள்வதால் கிடைக்கும் வார்த்தைகளால் விளக்க முடியுமா பேரானந்த அனுபவத்தை தனது ஒரு பார்வையாலேயே கொடுத்துவிட்டார் என்றால் மிகையாகாது. கூட்டத்தில் அனைவரும் தங்களை மறந்த அந்த அனுபவத்தை நம்பவே முடியவில்லை. மம்மாவின் தூய்மையும் பிரகாசமும் நிறைந்த தெய்வீக கலை அந்த மண்டபத்தையே புனிதமாக்கிவிட்டது என்றே சொல்ல வேண்டும். அவரது கண்கள் பேசின. நீங்கள் கடவுளை விரும்பவில்லையா? பல காலங்கள் நீங்கள் தேடி வந்த அவர் இப்பொழுது இவ்வுலகில் வருகை தந்துள்ளார். அவரை வரவேற்க நீங்க விரும்பவில்லையா? தூய்மை அடைய வேண்டும் என்ற விருப்பம் உங்களுக்கு இல்லையா? மகிழ்ச்சியாய் வாழ உங்களுக்கு ஆசை கிடையாதா? கடவுளின் ஒளி பிரகாச நிழலில் கீழே இருப்பதை விட்டு விகார அழுக்குகளிலேயே மூழ்கி கிடக்க விரும்புகிறீர்களா? மம்மாவின் ஆத்மா அவரது நெற்றி புட்டில் பிரகாசித்து கொண்டிருந்தது. அவரது அன்பு கனிந்த பார்வையால் பேசிக்கொண்டிருந்தார் என்றே சொல்ல வேண்டும். அதற்கு பதிலாக பார்வையாளர்களின் பார்வை, தாயே இது போதும், கடவுளின் பாதையில் செல்ல இன்னும் நாங்கள் தயாராகவில்லை என்று வேண்டுவது போன்று இருந்தது. இது மகாபாரதத்தில் கூறப்பட்டுள்ள அர்ஜுனனுக்கு விஷ்ணு தனது விஸ்வரூபத்தை காட்டிய போது அர்ஜுனன் அக்காட்சியை தாங்க முடியாது அலறியது போன்று இருந்தது.
பிறகு அமைதியின் மொழியை முழுவதுமாக புரிந்து கொள்ளாதவர்களுக்காக மம்மா தனது மதுரமான குரலில் பாட ஆரம்பித்தார். இனிமையான அவரது குரல் மிகவும் ரம்மியமான சூழ்நிலையை உருவாக்கிற்று. நெடிய பாலைவனத்தின் நடுவே சோலைகளிடையே குளிர்ந்த நீரோடை ஒன்று ஓடிக்கொண்டிருப்பதை போன்று இருந்தது. இச்சூழ்நிலை பார்வையாளர்களின் ஆத்மாவில் பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தது. ஆன்மீக பார்வை ததும்பும் அவரது குளிர்ந்த கண்களும் மதுர ஒளியும் மறக்க முடியா பிரபாவத்தை ஏற்படுத்தியது. உள்ளம் குளிரச் செய்த அன்ன உள்ளம் குளிரச் செய்த அன்றைய மாலை நிகழ்ச்சி பற்றி செய்தி நாடு முழுவதும் பரவிற்று. வந்திருந்த பார்வையாளர்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, அவர்கள் வாழ்க்கையில் இதுவரை பெற்றிராத அன்பை அன்று பெற்றனர் என்றே சொல்ல வேண்டும். அதன் பிறகு இந்த இனிமையான பாடலை பாடவும் ஆன்மீக அனுபவத்தை தரவும் இந்தியாவின் பல நகரங்களிலிருந்தும் அழைப்பு வந்தது. முதலில் மம்மா மக்களின் சேவைக்காக டெல்லி சென்றார். மம்மா ரயில் மூலம் டெல்லி வந்து சேர்ந்தார். வெள்ளை உடையில் பல யோகிகள் ரயில் நிலையத்திற்கு வந்து மம்மாவை வரவேற்க குழுமியிருந்தனர். அனைவரின் முகத்திலும் மலர்ச்சி தென்பட்டது. ரயில் நிலையத்தில் இருந்த பிறர் அப்படிப்பட்ட மகான் யார் வரப்போகிறார்கள் என ஆச்சரியத்துடன் பார்த்தனர். இவ்வளவு பேர் குழுமியுள்ளனரே, அனைவர் முகத்திலும் மகிழ்ச்சி, இவ்வளவு ததும்பும் காரணம் என்ன என்று நோக்கினர். இவ்வாறு ஆச்சரியத்துடன் வினவியர்களுக்கு பிரம்மா குமார் குமாரிகள் ராஜயோக பயிற்சி பற்றியும் அம்மாவை பற்றியும் எடுத்து கூறினர். அதன் பின் அவர்களும் மகிழ்ச்சி கடலில் கடலில் ஆழ்ந்து மம்மா வருகையை ஆவலோடு எதிர்நோக்கினர். புகைவண்டியும் வந்தது. அனைவரும் மம்மாவை முதலில் காண வேண்டும் என நெருங்கி வந்தனர். மம்மாவும் இறங்கி வந்து கூட்டத்தை சந்தித்தார். மம்மாவின் ஒளியுடன் வசீகரிக்கும் அருள் நிறை முகத்தை கண்டவுடன் அனைவரது மகிழ்ச்சியும் பேரானந்தமாக பரவியது. அச்சமயத்தில் அங்கு பொங்கி வழிந்த உணர்ச்சி மேலீட்டிற்கு அளவே இல்லை என்று கூறலாம். உண்மையிலேயே இவர் சரஸ்வதி, உலகத்தாய், வரங்களை வாரி வழங்குபவர். சித்திரக்காரர்கள் அழகிய அன்னத்தின் மீது வீற்றிருப்பது போன்று வரைகின்ற மகிமைக்கு உரிய அதே சரஸ்வதி இவரே என்ற உணர்வு மேலோங்கியது. அவரது காந்தம்போல் கவர்ந்திழுக்கும் ஆன்மீக கவர்ச்சி அவரை காணும் ஒவ்வொருவருடைய கவனத்தையும் கடவுளின் பால் திருப்பியது. மம்மா மறந்தும் கூட அங்கு வந்திருந்த யோகிகள் அன்பு மேலீட்டால் மாலைகளாலும் பூச்செண்டுகளாலும் மம்மாவிற்கு மரியாதை செய்தனர். அவ்வாறு மாலையுடன் வந்தவர்களை மம்மா, நான் பூமாலையை விரும்பவில்லை, சைத்தன்ய பூக்களாகிய உங்களையே விரும்புகின்றேன். முன்பு முட்களாய் இருந்த நீங்கள் இப்போது தெய்வீக குணங்களை தாரணை செய்து மலராக ஆகிக் கொண்டிருக்கிறீர்கள் இல்லையா? பகவானின் தோட்டத்திலே பூத்து குலுங்கும் பலவித குண மன மலர்கள் நீங்கள் சதா நறுமணம் வீசிக்கொண்டே இருக்கிறீர்களா?
பொருள் பொதிந்த அவரது பேச்சு அவர்களது உள்ளத்தை ஊடுருவியது. ஆம் மம்மா என அவர்கள் பதிலளித்தனர். பாபா எங்களை மலராக்கிவிட்டார் என்றனர். மம்மாவும் திருப்தியுடன் கூடிய மகிழ்ச்சியால் அனைவரையும் ஆன்மீக திருஷ்டியுடன் பார்த்தார். மீண்டும் பிரம்மா பாபாவின் வாழ்க்கை சரித்திரம் நாளை தொடரும். அச்சா, ஓம் சாந்தி.